I love you all. Thank you. நன்றி நன்றி நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? என் சொந்த ஊர்லயே வந்து என்னோட சொந்த மக்களுடன் படம் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஊரு கோயம்புத்தூர், ஸோ நம்ம ஊரு கோயம்புத்தூர். ஸோ வந்து அதுவும் காலையில கோயம்புத்தூர்ல இருந்து தமிழ்நாடு முழுக்க படம் பார்த்துட்டே வரோம் ஒவ்வொருத்தரா. தூத்துக்குடியில நேற்று ஆரம்பிச்சோம், மதுரை போனோம், நைட்டு திருச்சி போனோம், நைட் அப்படியே கிளம்பி வந்து எப்படியாவது காலையில உங்க கூட படம் பார்த்துடணும் அப்படிங்கிறது எங்களோட பயங்கரமான ஆசையா இருந்துச்சு. நான் சொல்லிட்டு வந்தேன், கார்த்தி எங்க ஊரு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ வந்து ஹவுஸ்ஃபுல். காலையில ஒரு ஷோ, எல்லாரும் இவ்வளோ பேர் வந்து படம் பார்த்துட்டு இருக்கீங்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. படம் உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா? ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்பு தான் வந்து இப்போ, ஏன்னா இந்த ஊர்ல இருந்தா கிளம்பி நான் போனேன். ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு போனேன். இன்னைக்கு வந்து தொடர்ந்து படங்கள்லாம் பண்ணிருக்கேன். என்னுடைய படங்களே ஹவுஸ்ஃபுல்லா வந்து உங்க கூட பாக்குறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க அன்பு தான் வந்து என்னை கொஞ்சம் கொஞ்சமா கைப்பிடிச்சு தூக்கிட்டு போயிருக்கு. உங்க அன்புக்கு என்னைக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி, நன்றி. I love you, I love you so much. Thank you, thank you, thank you, thank you. இல்லைங்க கார்த்தி ஏதோ என் டைரக்டர், ஸோ அவர் ஏதாவது சொல்லணும்னு நான் விரும்புறேன். ஏன் எங்க ஊர்ல அவர் இல்லையா? அவர் எங்க ஊர்ல அவர் சொல்லுங்க கார்த்தி, கோயம்புத்தூருக்கு என்ன சொல்றீங்க?
இல்ல, பயங்கர வைபா இருக்கு, சூப்பரா இருக்கு. நான் வந்து இங்க உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர்ல கிருஷ்ணா காலேஜ்ல தான் நான் படிச்சேன். இங்க நான் படிச்சுட்டு இருக்கும்போது இங்க ப்ரூக் ஃபீல்ட்ஸ்ல ஒரு சூப்பர் மார்க்கெட்ல பார்ட் டைமா வேலை பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இப்படி வந்து நிக்கிறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ சொல்லிட்டே வந்தாரு, எல்லா இடமும் பாத்தீங்களா கோயம்புத்தூர் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க அங்க தியேட்டருக்குள்ள வர்றப்பவே சவுண்ட் பயங்கரமா இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு? Super super. Thank you, thank you so much. அவர்கிட்ட இன்னும் நிறைய இருக்கு. ஸோ எல்லாருக்கும் நன்றி. ஃபேமிலிஸ் இவ்வளவு பேர் வந்து பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. முன்னாடியே சொல்லியிருந்தோம், இது வந்து ஒரு விமனுக்கான படம், ஃபேமிலிக்கான படம்னு சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம இப்ப ஃபேமிலிஸ் எல்லாரும் இங்க வந்து பார்த்தது நல்லா இருக்குன்னு சொல்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, thank you so much.